குலாலர் சமுதாய உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் சரவணன் பேசுகிறேன். இப்போது தமிழகத்தில் நிலவி வரும் நமது மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய நமது சமுதாய உறவுகளுக்கு மண் எடுப்பதற்கு அனைத்து பகுதிகளிலும் பெரும் அளவிற்கு ப பிரச்சனையில் நிலவி வந்துள்ளது. தமிழக அரசானது ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் அளவு மண் எடுப்பதற்கு ஆணை பிறப்பித்திருக்கும் நிலையிலும் இன்னும் தமிழகத்தில் நமது இன மக்களுக்கு மண் எடுப்பதற்காக இருக்க மண் எடுப்பதற்கு பிரச்சனையில் நிலவி வந்து கொண்டுள்ளது. அதற்கு நாம் அனைவரும் முதலில் ஒற்றுமையாக இருந்து தமிழக அரசிற்கு நம்மளுடைய கோரிக்கைகளை கொண்டு செலுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள அனைத்து குலாலர் சமுதாய உறவுகளும் ஒற்றுமையாக இருந்து சமுதாய பற்றுடனும் சமுதாய ஆர்வத்துடனும் செயல்பட வேண்டும். இதுவரை எவ்வாறு இருந்தோம், எப்படி இருந்தோம் என்பது இனி நாம் சிந்திக்க வேண்டாம். இனி எப்படி இருக்க போகிறோம் என்பதை மட்டும் நாம் சிந்திக்க வேண்டும். ஆதலால் இனி வரும் ஆதலால் இனி வரும் காலங்களில் ஒற்றுமை இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது. ஆதலால் குலாலர் சமுதாய உறவுகள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஒன்றுபட்டு இனி வரும் நாட்களில் நமது சமுதாயத்தை முன்னேற்றமும் நமக்கான தேவைகளை நாம் பூர்த்தி செய்வதற்காகவும் மற்றும் நமதுடைய மாமன்னர் ஐம்பத்தாறு தேசங்களை அடக்கிய அந்த மாமன்னர் சக்கரவர்த்தி சாலிவாகனனின் திருவுருவச் சிலையை தமிழகத்தில் தமிழக அரசானது விரைவில் நிறுவ வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் குலாலர் சமுதாய சமுதாயம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் மண் பாண்டங்களை மண் பானைகளை செய்யக்கூடிய ப பொருட்களை மண் பொருட்களை தமிழக அரசு வந்து காதிகிராஃப்ட் மூலியமாக அனைத்து மக்க குலாலர் சமுதாய உறவுகளுக்கும் அதை ஒரு தொழிலாக கற்றுக் கொடுக்க வேண்டும். அதை கற்றுக் கொடுத்து அதை தமிழக அரசே அந்த பானைகள் செய்ய செய்யக்கூடிய மண் பானைகளை தமிழக அரசே கொள்முதல் செய்ய வேண்டும். கொள்முதல் செய்து தம அந்த குலாலர் சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி குலாலர் சமுதாய மக்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமின்றி குலாலர் சமுதாய மக்களின் பூர்வீக குடியான தமிழ் மண் பாண்டங்களை இப்போது அகழ் ஆராய்ச்சி கீழடி சொல்லும் எங்களுடைய அகழ்வாராய்ச்சியினை இனி வரும் காலங்களில் தமிழக பாட புத்தகங்களில் சேர்த்து எங்களுடைய வரலாற்றினை உலகறிய செய்யும்படி இப்போது தமிழக அரசு செய்து கொண்டிருக்கும் கீழடி அகழாராய்ச்சி செய்யக்கூடிய அதிலிருந்து வரக்கூடிய மண்பாண்டங்கள் அனைத்தும் உலகின் முதல் குடி மூத்த குடியான எமது குடி என்பதை இந்த உலகம் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டுள்ளது. ஆதலால் இந்த மண் பாண்டங்களையும் மண் பானைகளின் வாழ்வாதாரம் வாழ்வாதாரத்தையும் அவர்களின் கஷ்டங்களையும் வருகின்ற தமிழக பாட புத்தகங்களில் அதை பதிவு செய்து உலகறியச் செய்து மக்களின் இட மக்கள் அனைவரிடமும் அதை கொண்டு செலுத்த வேண்டும். இனி வரும் காலங்களில் மண் பாண்டங்களுக்கு ஒரு பெருமையை சேர்க்க வேண்டும். இப்போது இருந்தவரை மண் பானைகளுக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும். இதுவரை எப்படி மறைத்து வைத்திருந்தோமோ இனி அதை மறைக்கக்கூடாது. நம்மளுடைய பெருமையை நாம் உலகறிய செய்ய வேண்டும். ஆதலால் அனைவரும் நம்மளுடைய ஒற்றுமை என்ற ஒற்றைப்பாதையில் நாம் கூடி நின்று நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் நம்மளுடைய தேவைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரும் ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் சரவணன்.